வணக்கம். ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு உங்கள் குடும்ப ஜோதிடர் பி டி காளிராஜின் வணக்கம்.
ஜோதிடம் என்பது வந்து.
நமக்கு வந்து ஜோதி திடம். ஜோதி என்பதுதான் உயிர். அந்த உயிர் திடமாக இருக்க வேண்டும். அதைத்தான் நாம் ஜோதிடம் என்று கூறுகிறோம். ஜோதிடம் என்ற சாஸ்திரமே நம்முடைய உயிரை திடப்படுத்துவதற்காகவும் நாம் எந்த நேரத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அறிவிப்பதற்கு அறிவிப்பதற்காகவும் வந்த ஒரு சாஸ்திரம். ஏனென்றால் நமது வாழ்க்கை நம் கையில் உள்ளது. பெரியோர்கள் வாழ்த்தும் பொழுது அப்படித்தான் கூறுவார்கள். பெரியோர்கள் வாழ்த்தும் போது அப்படித்தான் கூறுவார்கள். மனம் போல் வாழ்க என்பார்கள். அப்படியானால் மனம் போல் தான் நீங்கள் வாழ வேண்டுமா? இல்லை, நீங்கள் உங்கள் மனது சொல்வது போல் வாழ வேண்டும். அதனால்தான் அந்த அந்த சாஸ்திரம் என்பது அப்ப உங்களுக்காக, உங்கள் வாழ்க்கையை அறிவிப்பதற்காக இது ஜோதிட சாஸ்திரம். இந்த சோதிட சாஸ்திரத்தின் அடிப்படை நீங்கள் எதை வேண்டுமானாலும் தெரிவித்துக் கொள்ளலாம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய லக்கண கட்டம், ராசி கட்டம், அதிலிருந்து வரக்கூடிய ஸ்தான பலன்கள் இதன் மூலமாகவே வருவது. சாதாரணமாக இப்போது குருபலம் குருபலம் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அதற்கு முன்னால் ஒரு மாதத்திற்கு முன்னால் சனி பெயர்ச்சி, இப்படி கிரகங்கள் பெயர்ச்சியாகி கொண்டே வரும். இந்த கிரக பெயர்ச்சி அதன் மூலம் நடக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே இப்போது ஜோதிட அன்பர்கள், ஜோதிட வல்லுநர்கள் யூடியூப்பிலும் அதே நேரத்தில் டிவிக்களிலும் அதிகமாக ஃபேஸ்புக்கிலும் சொல்லிக்கொண்டே தான் வருகிறார்கள். ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தான் சொல்லுவாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி சொல்கிறதில்ல. உதாரணத்துக்கு இப்போ ஒன்று நானும் சொல்கிறேன். இப்போ வந்து குரு பகவான் பயிற்சியாயிருக்கிறார். குரு பகவான் எங்கேருந்து எங்கே பயிற்சியாயிருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், ரிஷப ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாயிருக்கிறார். அப்படின்னா இப்போ உள்ள சூழ்நிலைக்கு கடகம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கடகத்தை தான் மெயினாக பேசுகிறாங்க. அப்போ கடகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த கடக ராசிக்கு அற்புதமான பலனை கொடுக்கும். நீங்கள் பை பையா பணம் வரும் என்றதுக்கு மிஷின் வாங்கிக்கிங்க அப்படின்னு கூட ஒரு ஜோதிட அன்பர் சொல்கிறார். இதையெல்லாம் நம்ம வந்து நம்ப முடியுமா, நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சிந்தனைக்கு உரியது. அதே நேரத்தில் பை பையா பணம் வரும் என்றதுக்கு மிஷின் வாங்கிக்கன்னு சொன்னால் ஒரு ஜாதகருக்கு, குழந்தையா இருக்கிற ஜாதகருக்கு அவருக்கு எப்படி பணம் வரும்? அல்லது ஒரு முதியோராக இருக்கிற சாதகருக்கு எப்படி பணம் வரும்? அப்போது இந்த மாதிரி பணம் வரணும், வரும் வரும் அப்படின்னு சொல்லி பொத்தாம் பொதுவாக நம்ம சொன்னோம்னு சொன்னால் அந்த சாஸ்திரம் பொய்யாகும். அதனால் இந்த மாதிரியான பலன்களை அவர்களும் ரொம்ப ஆழமாக சொல்கிறாங்க. அப்போ நம்புகிற ஜோதிடம் பார்க்கக்கூடிய நீங்களும் அதை நினச்சிக்கிட்டு நமக்கு நிறைய பணம் வரும் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசை வேணால் மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு அது உதவுமே தவிர சரியான பலனாக அது அமையாது. அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். அந்த உண்மையை எப்படி தெரிஞ்சுக்கிட போகிறீங்க? இன்னைக்கு போன தடவை ஒரு அன்பர் சொன்னார், போன வருஷம் அற்புதமான அந்த குருவானவர் ராசிக்கு, அதாவது கடகராசிக்கு பதினொன்றாவது வீட்டிலிருந்து பல நன்மையான பலன்களை உங்களுக்கு கொடுத்தார், பல லாபங்களை கொடுத்தார் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் கடகராசி அன்பர்களிடம் நீங்கள் இப்போது நான் சவால் விட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன், போன வருஷ பலன் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கடகராசி அன்பர்கள்ட்ட நீங்கள் கேளுங்க. அவங்க வந்து நொந்து நூலாக போயிட்டோம் ஐயா, ஏன் ஐயா இந்த மாதிரி பண்ணுறீங்க, ராசிக்கு பதினொன்றில் குரு வந்திருக்குன்னு சொல்லி நானும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். சோதிடர்கள் சொல்ல சொல்ல லாப பலம் லாப பலம், நீங்கள் தொட்டதெல்லாம் லாபம், தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் எதுவுமே அந்த மாதிரி எந்த பலனும் நடக்கலையா, ஊரை விட்டு ஓடாறது ஒன்று தான் மிச்சம் அப்படிங்கிற லெவலில் தான் கடகராசிக்காரங்க சொல்லுவாங்க. இல்லைன்னா கடுமையான கஷ்டத்தை நான் அனுபவிச்சேன் ஐயா, என்னால் இந்த கஷ்டத்தை தாங்கவே முடியலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு அந்த ஜோதிட வல்லுநர்கள் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமா? உண்மைதான், அதே நேரத்தில் எட்டாவது இடத்துல சனி உட்கார்ந்துருக்காரு, எட்டாம் இடத்துல சனி இருந்தால் உங்களுக்கு அப்படி நடக்கும்ல அப்படின்னு சொல்லி ரெண்டாவது சமாதானம் சொல்லுவாங்க. சரி, எட்டாம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்காரு, நீ உனக்கு லாப பலம் தொட்டதெல்லாம் லாபமா அப்படின்னு சொல்லி எப்படி சொன்னார் அவர்? அங்கே தான் நம்ம சிந்திக்கணும். ஒவ்வொரு ஜாதகரும் தன்னுடைய ஜாதகத்தை ஒரு ஜாதக வல்லுநருடன், அதாவது ஜோதிடரிடம் காட்டி என்னுடைய நிலைமை எப்படி இருக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டு பழகணுமே தவிர, பொத்தாம் பொதுவாக நாங்கள் டிவிகள்லையும் யூடியூப்லேயும் நாங்கள் சொல்லக்கூடிய பலன்களை நீங்கள் முழுசாக நம்பிக்கிட்டு ஏமாந்து போய் ஏதாவது செஞ்சிடக்கூடாது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தான் இதை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஜோதிடர்கள் வந்து வெத்தலையில் தீபம் ஏற்ற சொல்கிறாங்க சில பேர், அதை நம்புகிறாங்க. வெத்தலையில் வெத்தலைங்கிறது மகாலட்சுமியினுடைய அம்சம். அந்த மகாலட்சுமியினுடைய அம்சமானது வெத்தலையில் சூடான அந்த மண்சட்டியை வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி திரி போட்டு நீங்கள் தீபம் வச்சா அந்த வெத்தலை கிட்டத்தட்ட அரை மணி நேரத்தில் கருகியே போயிடும். மகாலட்சுமியை கருக்கிட்டு நீங்கள் என்ன சுகத்தை அடைய முடியும்? இப்படி சொல்கிறாங்க, வெத்தலையில தீபம் போடு அப்படின்னு சொல்லி. அதையெல்லாம் நீங்கள் நம்பணுமா? எதையெல்லாம் நம்பணுமோ அதை மட்டும் நீங்கள் நம்புங்க. ஏன்னா நாங்கள் சொல்கிற ஜோதிடர்கள், நானே தான் சொல்கிறேன் வெத்தலை அம்சம் மகாலட்சுமி அம்சம்னு சொல்லி. அதே நான் தான் ஜோதிடர், நான் தான் நான் இல்லை வேற ஜோதிடர்னு வச்சுக்கோங்க. அவரும் அந்த மகாலட்சுமியினுடைய அம்சம் வெத்தலை தான் சொல்லுவார். ஆனால் வெற்றிலையில் தீபம் போடு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா மகாலட்சுமி மேல தீபத்தை வை அப்படின்னு சொல்லி அர்த்தமா?
தீபத்தையே மகாலட்சுமியா கும்பிடு அப்படிங்கிறதான் சாஸ்திரம். மகாலட்சுமி மேலே தீபத்தை வையி அப்படிங்கிறது சாஸ்திரம் கிடையாது. அதனால் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு என்னென்னலாம் படுதோ அதை அதையெல்லாம் ஆன்மீக பலன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க யூடியூப்லேயும் டிவிலையும் ஃபேஸ்புக்லேயும். ஆனால் இதையெல்லாம் நீங்கள் நம்பிக்கிட்டு ஒன்று ஒன்றா நீங்கள் கடைப்பிடிக்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். உங்கள் ஜோதிடர்களை நீங்கள் அணுகுங்க, அவர் மூலமாக கேளுங்க. இப்போ என்னுடைய ராசிக்கு லக்கணத்துக்கு இந்த குரு பெயர்ச்சி, இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. நான் என்னுடைய கஸ்டமருக்காக நான் சொல்கிறேன் இந்த இடத்துல, என்னுடைய கஸ்டமருக்காக மட்டுமில்லை, இந்த பெயர்ச்சியில் யார் யாருக்கு கடகராசிக்காரங்க இருக்காங்களோ அவங்களுக்கு அத்தனை பேருக்குமே சொல்கிறேன். கடகராசிக்கு போன வருஷம் லாபத்தை கொடுக்கும்னு சொல்லியிருப்பாங்க, எல்லாரும் நம்பியிருப்பீங்க. அது நடக்கலை அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். நீங்கள் அது நடக்கலையா நடந்ததா அப்படிங்கிறத நீங்கள் திருப்பி பார்த்துக்கோங்க உங்கள் வாழ்க்கையை, போன வருஷ வாழ்க்கையை. அப்போவே தெரியும் நடந்ததா நடக்கலையான்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, போன வருஷம் உங்களுக்கு அமோகமான லாபத்தை கடகத்தால் கொடுத்துருக்க முடியாது. இது நான் அடித்து சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், கடக ராசிக்கு பதினொன்றாவது வீட்டில் குரு இருந்தால், எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தால், குரு கொடுக்கக்கூடிய லாப பலனை அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகமானது தடுக்கும், தட்டிவிடும். இதுதான் பலன். இப்போ நான் உங்களுக்கு உண்மையான ரீசனை சொல்லியிருக்கேன். என்னடா பெரிய சோதனை ரகசியத்தையெல்லாம் இந்த ஆள் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சக சோதரர்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னு கேட்டால், நம்ம வந்து ஜனங்களுக்கு கூடுமான வரைக்கும் உண்மையை சொல்லணும். அப்படி உண்மையை சொல்லும்போது நம்ம சாஸ்திரத்தில் என்ன இருக்கோ அதை சொல்லணும். அதை மட்டும் நம்ம சொன்னோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் அவங்களுடைய மனசு கொஞ்சம் தெளிவாகும். அதுக்காகத்தான் நான் இந்த உண்மையை சொல்கிறேன். யாரையும் யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல அல்ல அல்ல. இதை நான் முதல்ல உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். சரி, அந்த வேதைங்கிறது ஏன் தடுக்குது அப்படின்னா, சாஸ்திர ரீதியான ஜோதிட பாடத்தில் வரக்கூடியது. இதற்கு வந்து விளக்கம் தேவையில்லை. ஏன்னு கேட்டால், பதினொன்றாவது வீட்டில் இருக்கக்கூடிய குருவை எட்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் தடுக்கும் அப்படிங்கிறது தான் அதனுடைய ரீசன், அவ்வளோதான். சரி, இந்த குரு பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. குரு பனிரெண்டில் வந்திருக்கார். குரு சுபக்கிரகம். அப்போ கடகத்துக்கு மிக மிக சுபக்கிரகம் குரு. அப்போ அவர் வந்து பனிரெண்டில் இருக்கார். அப்போ பனிரெண்டில் குரு இருந்தார்னா அந்த பனிரெண்டாம் வீடு என்ன செய்யும்? விரயத்தை கொடுக்கும். அப்போ விரயம் என்கிறது என்ன?
குரு சுபகிரகம், சுப விரயத்தை கொடுப்பார். அதாவது பிள்ளைங்களுடைய படிப்பு செலவுக்கு, மற்ற வீட்டு செலவுக்கு, ஒரு கல்யாண காரியங்கள் செலவுக்கு, அல்லது ஒரு சுற்றுலா சு சுகத்தை அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஆன்மீக சுற்றுலா, பக்தி சுற்றுலா, இந்த மாதிரியான சுப செலவுகளுக்கு காசுகள் வந்து நிறையா செலவாகும். இப்போ காசுகள் செலவானால் அதை எப்படி நாங்கள் இருக்கிற காசை செலவு பண்ணிட்டு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்குறது நல்லாவே புரியுது. ஏன்னு கேட்டால் அப்படி விட்டுற மாட்டார் உங்களை அந்த குரு பகவான். அவரே வந்து தன்னுடைய பார்வை பலத்தால் பலத்தை கொடுப்பார், பணத்தையும் கொடுப்பார். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், கடக ராசிக்கு நாலாவது வீடு என்பது சுகஸ்தானம், குடும்பஸ்தானம், உறவுகள் ஸ்தானம், தாய் ஸ்தானம். அப்போது இந்த ஸ்தானங்கள்லாம் இந்த ஸ்தானமெல்லாம் நல்லா இருந்தால் அந்த உறவுகளோடு கூடியிருக்கக்கூடிய நேரம், அதே நேரத்தில் தன்னுடைய சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய நேரம், வண்டி வாகனம் வீடு வாசல் இவர்களை அனுபவிக்கக்கூடிய நேரம், இதெல்லாமே இருக்கு. இதையெல்லாம் யார் கொடுப்பா உங்களுக்கு? யார் கொடுப்பா? ஒன்று சுக்கிரன் கொடுக்கணும், இல்லை அப்படின்னா குரு தான் கொடுக்கணும். சுக்கிரன் எங்கே இருக்காரு? உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் இன்னைக்கு உச்சத்தில் இருக்கார் இந்த குரு பெயர்ச்சி ஆகும் பொழுது. அப்போ இந்த குரு பெயர்ச்சி ஆகும் பொழுது சுக்கிரன் வந்து குரு வீட்டில் போய் உச்சம் அடைஞ்சிட்டார். அப்போ நாலாவது வீட்டுக்குடையவன் ரூட்டு கிளியர், நல்லா இருக்கு. அப்போ இந்த நல்லா இருக்கிற காலத்தில் குருவும் நாலாம் இடத்தை பார்க்கிறார். குருவும் நாலாம் இடத்தை பார்க்கிறார். குரு உங்களுக்கு யாரு அப்படின்னா ஒன்பதாம் அதிபதி. அப்போ ஒன்பதாம் அதிபதிங்கிறவர் யாரு? யோகாதிபதி. அந்த யோகாதிபதி நாலாம் வீட்டை பார்க்கும் பொழுது யோக பலன் உங்களுக்கு உண்டு. இந்த அடிப்படையில தான் நாங்கள் சொல்றோம் உங்களுக்கு சுகபோகமான வாழ்க்கை உண்டு அப்படின்னு சொல்லி. சரி, எப்படியா வருமானத்துக்கு என்னங்க பண்றது அப்படின்னு நீங்க கேட்குறீங்க, அதுவும் தெரியுது. இதே குரு நாலாம் இடத்தை பார்த்தவர் ஆறாம் இடத்தையும், ஆறாம் இடத்தோட இல்லாம எட்டாம் வீட்டையும் இந்த குரு பார்க்கிறார். அப்போ இது இது சாத்தியமா அப்படின்னு கேட்டா ஆறாவது வீட்டத்தானே பார்க்கிறாரு. அது வந்து பகைஸ்தானம், நோய் ஸ்தானம், கடற்ஸ்தானம், வறுமை ஸ்தானம், இதெல்லாம் பங்காளி ஸ்தானம், இதைத்தானே குறிக்குது. ஆமா, அதைத்தான் குறிக்கும். இந்த வகையிலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, நோய் நொடிகளை, கடன் பிரச்சனையை, பங்காளி பிரச்சனையை, பகை பிரச்சனையை, வழக்கு பிரச்சனையை இந்த குருவால் உங்களால் சுமூகமாக தீர்த்து கொள்ள முடியும். இந்த குரு பார்வையினுடைய பலம் உங்களுக்கு அதுதான். இந்த பலத்தை வந்து நீங்க பயன்படுத்தி அந்த குருவால் அடையக்கூடிய நன்மை இது ஒண்ணு. சரி, அடுத்து எட்டாவது வீடு பார்வை. சரி, எட்டாவது வீட்டை குரு பார்க்கறதுனால என்ன ஆயிர போகுது பெருசா? எட்டாவது வீட்டை குரு பார்க்கறதுனால என்ன ஆயிர போகுது? எட்டாவது வீடுங்கிறது ஆயுள் ஸ்தானம். அப்போ அந்த ஆயுள் ஸ்தானத்துல வந்து இப்ப ராகு உட்கார்ந்துட்டாரு. குரு பெயர்ச்சி ஆனோடனே நாலு நாளிலே ராகு வந்துட்டாரு. அப்ப ராகு ஆயுள் ஸ்தானத்துல உட்காந்துட்டாரு. ஏற்கனவே சனீஸ்வரன் வேற அங்க வாக்கிய பஞ்சாங்கப்படி இருக்கிறாரு இன்னும் பத்து மாசத்துக்கு. அப்போ அங்க என்ன ஆகும், என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு அச்சம் இருக்கு. அந்த அச்சத்தை போக்குபவர் தான் குரு. பயப்படாத, நான் இருக்கேன், உன் ஆயுளுக்கு ஒன்றும் ஆகாது, மறைமுகமா உன்னை எதுக்குறவங்களால உன்னை ஜெயிக்க முடியாது, நான் உன்னைய காப்பாத்துறேன், ஜெயிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்க ஆசீர்வாதம் கொடுக்கார். குரு என்பவர் பெரியவர், யோகாதிபதி. அந்த யோகாதிபதி என்பவர் வந்து தந்தையை போன்றவர். தந்தையே ஒரு மகனுக்கு பக்கபலமாக இருந்து பாதுகாப்பு கொடுத்தால் அந்த மகனுக்கு நிச்சயமாக பாதுகாப்பு உண்டு. இதைத்தான் எட்டாம் வீட்டுல குரு பார்வை அந்த நண்பரை, அந்த ஜாதகரை பாதுகாக்கும். இந்த அடிப்படையில வரக்கூடியது. இதுல ரெண்டாம் வீடு சம்பந்தப்பட்டிருக்கா, அங்கதான் உங்களுக்கு ஒரு சின்ன டவுட். அப்போ பணம் எப்படியா வரும்? வீடு சுகபோகமா இருக்கணுங்கிறீங்க, தாய் நல்லா நல்லா இருக்கணுங்கிறீங்க, உறவுகள் நல்லா இருக்கணுங்கிறீங்க, இதையெல்லாம் விட்டா இதுக்கெல்லாம் பணம் வேணுமே, என்ன பண்றது? கேள்வி இருக்கு இல்லையா? இந்த கேள்விக்கு தான் நாம இப்போ வர்றோம். கடகத்துக்கு இரண்டாவது வீடு சூரியன் வீடு. அப்போ அந்த சூரியன் வந்து குருப்பெயர்ச்சி ஆகிற நாள், குருப்பெயர்ச்சி ஆகிற நாளில் எங்க வர்றாரு? ரிஷபத்துக்கு வர்றாரு. ரிஷபம் வந்து எந்த வீடு உங்களுக்கு? லாப வீடு. அப்போ இரண்டு குடையவன் வந்து லாபத்துல வந்து உட்கார்றான் அப்படின்னு சொன்னா சூரிய பலத்தால உங்களுக்கு லாப பலன் கிடைக்கும். இது கோச்சாரம். அப்போ கோச்சாரத்துல சூரியன் பலத்தால உங்களுக்கு லாப பலன் கிடைக்கும். இது வந்து ஒரு மாசத்துக்கு தான் கிடைக்குமா? மற்ற மாசம்லாம் கிடைக்காதா? அப்போ பன்னெண்டுக்கு சூரியன் வந்துட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறது நீங்க யோசிக்கிறது தெரியுது. சூரியன் எங்கெங்கெல்லாம் நல்லதை செய்வார் அப்படின்னா சாஸ்திர ரீதியா கோச்சார பலன்படி சூரியன் ஆட்சி உச்சமா இருக்கக்கூடிய வீடுகளில் சூரியன் இருக்கும் போதும், அதாவது சிம்மத்திலும் மேசத்திலும் சூரியன் இருக்கும் பொழுதும், அதே போல இந்த சூரியன் வந்தவர் மூணாவது வீடு, ஆறாவது வீடு, பதினொன்னாவது வீடு, பத்தாவது வீடு, இந்த வீடுகளில் வந்து சூரியன் வரும் பொழுதும் நன்மையான பலன், அதாவது காசு பணம் புழக்கத்தை அதிகரிப்பார். அந்த நேரத்துல தான் நீங்க சுதாரிச்சு உங்க காசு பணத்தை ரெடியாக்கிக்கணும். குரு வந்துட்டாரு, வருஷமெல்லாம் நமக்கு கொட்டும், பை பையா கொட்ட போது என்றதுக்கு மிஷின் வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் அப்படின்னா நீங்க அதை நம்பி மிஷின் கிஷின் வாங்கிடாதீங்க.
அதெல்லாம் பெரிய சிக்கலாயிரும். அதனால சூரியன் நன்மையை கொடுக்கக்கூடிய இடம் நாலு இடம் இருக்கு. நான் அஞ்சு இடம் சொல்லியிருக்கேன் இல்லையா? அதுல பத்தாவது வீடு, பதினொன்னாவது வீடு, அப்போ ரெண்டு. இன்னொன்று மூணாவது வீடு, ஆறாவது வீடு, இந்த ரெண்டு. இந்த வீடுகளில் தான் உங்களுக்கு வந்து அவர் நல்ல பலனை கொடுப்பார். அப்போ இந்த சூரியன் அந்தந்த இடத்துல வரும் பொழுது அந்தந்த இடத்துல வரும் பொழுது உங்களுக்கு பணப்புழக்கம் கூடும், வருமானம் அதிகரிக்கும். அந்த நேரத்துல நீங்க உங்க வரவை சரியான வழியில் பயன்படுத்தினால் காசு தங்கும் அல்லது கடன் விலகும். காசு தங்கும் அல்லது கடன் விலகும். இது இந்த மாதிரியான பலன்களைத்தான் ஜோதிடர்கள், உண்மையான ஜோதிடர்களாக இருந்து சொல்ல முடியும். அதை விட்டு போட்டு உங்களுக்கு நான் ஆசை வார்த்தை காட்டுறது மாதிரி இதை செய்ய அதை செய்ய அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லி உங்க மனசை கெடுத்துக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா உங்க குடும்ப ஜோதிடர் நான். நீங்க தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. சரியான விளக்கத்தோட அந்தந்த நேரத்தில் அந்தந்த நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கும் நான் பதில் சொல்ல முடியும். இதில் என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்குது, என்னுடைய குருமுருகா ஜோதிட மையம் அப்படிங்கிற அட்ரஸ் இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்து தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு சோதிட சிக்கல்களுக்கு சரியான தீர்வுகளும் காணப்படும். ஜாதகம் சரியான முறையில் கணித்து தரப்படும். ஜாதகம் உங்களுக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி ஆன்லைனில் சொல்லப்படும். இதெல்லாமே உங்களுக்கு பாதகமாக இருக்காது, சாதகமாகவே இருக்கும். சோதிடத்தில் எது நல்லதோ அது நடக்கும்படியாக அந்த சில பரிகாரங்களையும் நாம் செய்து கொடுக்குறோம். அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வாழ்க வளமுடன்.